Pirates of the கரிபியன்றது அந்த கரிபியன் கடல் அப்படின்றது மத்திய அமெரிக்காவில் இருக்குது. அந்த சமயத்தில் அங்கே நிறைய கடற்கொள்ளையர்கள் இருந்தாங்க. காற்றின் வேகத்தில் போகக்கூடிய பெரிய பெரிய பாய்மர கப்பல்களை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இந்த வர்த்தகம் வந்து கடல் வழியில் வந்து அதிகமான போதே இந்த கடற்கொள்ளையர்களும் வந்து வந்துடுறாங்க. முக்கியமாக எங்கே வந்து வர்த்தகம் அதிகமாக நடக்குதோ அந்த கப்பல்களை தான் இவர்கள் வந்து குறி வைப்பாங்க.
ம். ம்.
Jack Sparrow பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திரமானவராக இருப்பார்.
ஆ.
ஆனால் மற்றவங்களை வந்து காமெடி பண்ணுவார், நல்லவராக இருப்பார்.
ம். ம்.
ஆனால் உண்மையில் கடற்கொள்ளையர்கள்லாம் அப்படிப்பட்டவங்கள்லாம் வந்து கிடையாது, இரக்கமற்றவர்கள்.
எந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்காங்க?
கொலை என்பது வந்து சர்வசாதாரணமாக இருக்கும். ஒரு கப்பல் வந்து சரணடையலைன்னா மொத்தமாக தீ வச்சு கொளுத்திடுவாங்க.
ஓகே.
பிளாக் பியர்ட் பார்க்கவே வந்து பயங்கரமாக வந்திருப்பார். மொத்த கடற்கொள்ளையர்கள்லேயே ரொம்ப ஃபேமஸானவர் இவர் தான். இவர் பேரை கேட்டாலே வந்து பலரும் வந்து பயப்படுவாங்க.
ஓகே. திரைப்படத்துல jack sparrow மாதிரி ரியல் இதுல வந்து இவரு.
ஆமாம், ஆரம்பத்தில் வந்து கடற்கொள்ளையர்களை வந்து அரசுகளே உருவாக்குறாங்க. நீ வந்து ஸ்பெயின், போர்ச்சுகல், பிரான்ஸு இந்த நாட்டு வர்த்தக கப்பல்களை வந்து கொள்ளையடிக்கலாம், கொள்ளையடித்துட்டு எனக்கு வந்து ஒரு கமிஷன் கொடுத்துரு. ஒன்ஸ் வந்து இந்த பிரைவேட்டீர்ஸாக இருந்து கொள்ளையடிக்கிறவங்க அப்புறம் வளர்ந்து அவங்களுக்குன்னு ஒரு பொசிஷன் வந்த பிறகு அந்த நாட்டு கப்பல்களே வந்து கொள்ளையடிக்கிறது. அதில் குறிப்பாக வந்து 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டு காலம் வந்து அவங்களுடைய ஒரு கோல்டன் ஏஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ சைனாலேயும் வந்து கடற்கொள்ளையர்கள் வந்து இருக்கிறாங்க. அதில் ஃபேமஸானது வந்து ஒரு பெண். அப்போ இவங்க வந்து இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருந்ததுனால பல வர்த்தக கப்பல்களை வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க.
Bharat Institute of Higher Education and Research.
Accord voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்டா யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் விமர்சகர் மற்றும் எழுத்தாளர் naathan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சுசீந்திரன். நலமா.
இப்போ வந்து கடல்னு எடுத்துக்கிட்டாலே ரொம்ப ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதுல வந்து எண்ணற்ற விஷயங்கள் நிறையவே இருக்கு, அற்புதங்களும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது கடல் கொள்ளையர்கள் அப்படின்னு சொல்லும் போதே வந்து நம்மளுக்கு டைரக்டா ஞாபகம் வருது pirates of the caribbean படம். ஸோ அது மூலியமா தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ரெஃபரன்ஸ் எடுக்க முடியுது. பட் உண்மையிலேயே அவங்களோட வரலாறு எங்கிருந்து ஆரம்பிச்சது, அவங்க யாரு?
நீங்கள் சொன்ன pirates of the கரிபியன்றது அந்த கரிபியன் கடல் அப்படின்றது மத்திய அமெரிக்காவில் இருக்குது. வட அமெரிக்காவுக்கும் தென் அமெரிக்காவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய கரிபியன் கடல். அதில் வந்து நிறைய தீவுகள் வந்து இருக்குது. இப்போ நம்ம வெஸ்ட் இண்டீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஜமைக்கா இந்த மாதிரி பல தீவுகள் வந்து இருக்குது. அந்த தீவுகளில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்பானிஷ் போய் ஆக்கிரமிக்கிறாங்க. அப்புறம் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து வராங்க.
அந்த சமயத்தில் அங்கே நிறைய கடற்கொள்ளையர்கள் இருந்தாங்க. அதிலிருந்து சில கருக்களையும் ஒரு முன்மாதிரிகளையும் எடுத்துக்கொண்டு தான் pirates of the Caribbean படம் வந்து உருவாக்குனாங்க.
ஓகே.
ஆனால் அதில் வந்து அமானுஷம் இதெல்லாம் கலந்து சில இது மிகையா, சில இது பொய்யா, கற்பனையா இப்படி வந்து இருக்கும். இப்போ உண்மையிலே கடற்கொள்ளையர்கள் அப்படின்றவங்க எப்படி எந்த பின்னணியில் வந்து தோன்றாங்க? அதாவது உலகத்தில் வந்து கடல் வழிகள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நிலம் வழியாக தான் வந்து வர்த்தகம் வந்து நடந்தது. நான் சொல்கிறது ஒரு 14ஆம் நூற்றாண்டு வரை, 14, 15ஆம் நூற்றாண்டு வரை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய வர்த்தகம், அதே போல் இந்தியா சைனாவில் இருக்கக்கூடிய வர்த்தகம் வந்து இங்கேருந்து மத்திய கிழக்கு வழியாக போய் துருக்கி வந்து கான்ஸ்டாண்டினோபிள் அந்த நகரம் தான் அந்த முனை, அதிலிருந்து யூரோப்புக்கு போகிற நிலவழித்தடம் தான் இருந்தது. அப்போ துருக்கிய பேரரசு வந்து வீழ்ந்த பிறகு அந்த நகரம் வந்து வீழ்ந்துருது. அதுக்கு பிறகு எப்படியாவது கடல் வழி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு நிர்பந்தம் வந்து வருது. இப்போ முதல்ல வந்து ஸ்பெயின், போர்ச்சுகல் தான் வந்து டாப்பில் இருந்தாங்க. பிரிட்டனும் ஃப்ரான்ஸும் டச்சுக்காரங்களும் பின்னாடி வந்து வராங்க. அப்போ அவங்க வந்து பல கடலோடிகள், மாலுமிகளுக்கெல்லாம் வந்து சன்மானங்கள் கொடுத்து, நீங்கள் வந்து இந்தியாவுக்கு வழி கண்டுபிடிங்க, புதிய நிலப்பரப்புகளை கண்டுபிடிங்க இப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அப்படி தான் வந்து அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அப்புறம் வந்து இந்தியாவுக்கு வாஸ்கோடகாமா இவங்கெல்லாம் வராங்க. இந்த நிலம், இந்த கடல் வழி வந்து கண்டுபிடிக்கப்படுது. அப்போ இது கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு வந்து வர்த்தகம் என்பது வந்து கப்பல்களில் வந்து போகுது. கிட்டத்தட்ட 15ஆம் நூற்றாண்டில் காற்றின் வேகத்தில் போகக்கூடிய பெரிய பெரிய பாய்மர கப்பல்களை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சிறிய அளவில் தான் இருந்தது. இப்போ பெரிய பிரம்மாண்டமான கப்பல்களை வந்து கட்டுறாங்க. அதில் நிறைய பாய்மரங்கள் இருக்கும். அது காற்றின் திசைக்கு ஏற்றாற்போல் அதை வந்து கட்டும்பொழுது கப்பல்கள் வந்து வேகமாக வந்து பயணிக்கும். அப்போ இந்த வர்த்தகம் வந்து கடல் வழியில் வந்து அதிகமான போதே இந்த கடற்கொள்ளையர்களும் வந்து வந்துடுறாங்க.
ஓகே.
எப்படி வராங்க அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் வந்து அதற்கு முன்னாடி முதல்ல வந்து மக்கள் இனக்குழு சமூகங்களாக வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து சண்டையெல்லாம் போட்டு வந்து இன்னொரு மாற்றினத்திலேருந்து அடிமைகளை வந்து கொண்டு வராங்க. அப்புறம் அடிமைகள் வர்த்தகம் வந்து நடக்குது. அதன் பிறகு வந்து நிலத்தை மையமாக வைத்து விவசாயம் பண்ணக்கூடிய முறை வந்து வருது. அப்போ இதிலெல்லாம் வந்து சொத்து, இந்த மாதிரி செல்வம், இதில் வந்து ஏற்றத்தாழ்வு வரும்போதே அங்கே வந்து திருட்டு அப்படின்ற பிரச்சனை வந்து வந்துடுது.
உருவாங்க.
யாருக்கு இல்லையோ அவங்க திருடுறதை வந்து தொழிலாக வந்து வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த கடல் வழியிலையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்து விவசாயம் இல்லை, எங்கே இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு அந்த இடங்கள்ல இருந்தால் இந்த கடல் கொள்ளையர்கள் வந்து தோன்றாங்க. ஆனால் மத்திய காலத்தில் வந்து உலகத்தில் பிரசித்தி பெற்ற கடற்கொள்ளையர்கள்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் ஐரோப்பியர்கள் தான்.
அவங்க வந்து பிரிட்டனாக இருக்கலாம், ஃப்ரான்ஸாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், அங்கேருந்து தான் வந்து வராங்க. அவங்க வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென் அமெரிக்காவில் வந்து காலனிகள்லாம் வந்து உருவாக்குறாங்க. உருவாக்கின பிறகு வட அமெரிக்காலையும் உருவாக்குறாங்க. வட அமெரிக்காவில் வந்து பிரிட்டன், தென் அமெரிக்காவில் வந்து ஸ்பெயின். உருவாக்கின பிறகு அங்கே இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி மற்றும் கனிம பொருட்கள் இதெல்லாம் வந்து கப்பலில் கொண்டு போகிறாங்க. அப்போ யூரோப்லேருந்து ஒரு கப்பல் வருது அப்படின்னு சொன்னால் மேற்கு ஆப்பிரிக்காவில் போய் வந்து கருப்பின மக்களை வந்து அடிமைகளாக ஏற்றிக்கும். அப்புறம் வந்து மேனுஃபேக்சர்டு குட்ஸ் அந்த பொருட்களை வந்து ஏற்றிக்குவாங்க, ஏற்றிக்கிட்டு வருவாங்க. இங்கே கரிபியனுக்கு வந்த பிறகு அதை இறக்குமதி செஞ்சுட்டு அங்கே வந்து இவங்களுடைய காலனிய கவர்னர்கள் சேர்த்து வச்சுருக்கிற அந்த தங்கம், வெள்ளி இந்த உலோகப் பொருட்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு ரிட்டர்ன் போவாங்க. இந்த ரிட்டர்ன் போகிற கப்பலை வந்து கொள்ளையடித்தால் நிறைய லாபம் கிடைக்கும்.
அவங்களுக்கு எப்படி இன்ஃபர்மேஷன் போகுது?
இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஒரு கப்பல் வர்றதும் போகிறதும் ரகசியமாக இருக்க முடியாதுல்ல.
ஆமா.
ஏன்னா ஒரு துறைமுகத்துக்கு ஒரு கப்பல் வருது, வந்தாலே அது இத்தனாம் தேதி புறப்படுது அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும்.
ஓகே.
அப்போ இதில் வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து நீங்கள் கடல் வழியில் வந்து பயணிக்க முடியாது.
ஓகே.
ஆரம்பத்தில் வந்து கடற்கொள்ளையர்களை வந்து அரசுகளே உருவாக்குறாங்க.
ஓ.
அதாவது வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்போ பிரிட்டன் இருக்குது, யூகே, அவங்க வந்து ஒரு ஆத்தரைஸ்டு லெட்டர் வந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு கடற்கொள்ளையர், நீ வந்து ஸ்பெயின், போர்ச்சுகல், ஃப்ரான்ஸு இந்த நாட்டு வர்த்தக கப்பல்களை வந்து கொள்ளையடிக்கலாம், கொள்ளையடித்துட்டு எனக்கு வந்து ஒரு கமிஷன் கொடுத்துரு, நீ வந்து மிச்சத்தை வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருவாங்க. அப்போ அந்த கடற்கொள்ளையர்கள் என்ன செய்வாங்கன்னா, பிரிட்டன் கப்பல்களை விட்டுட்டு பிரிட்டனுக்கு எதிரான இருக்கக்கூடிய நாடுகளின் கப்பல்களை வந்து கொள்ளையடிப்பாங்க. இதுக்கு வந்து ப்ரைவேட்டீர்ஸ் அப்படின்னு வந்து ஆங்கிலத்தில் வந்து சொல்கிறாங்க. இந்த ப்ரைவேட்டீர்ஸ்னால் என்ன அர்த்தம்னா கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு pirates, இதுதான் அதனுடைய பொருள்.
ஓகே. ஓகே.
அப்போ இந்த கடற்கொள்ளையர்களை வந்து அரசாங்கங்களே வந்து உருவாக்குது. இதில் வந்து இங்கிலாந்து, ஸ்பெயினும் போட்டி போட்டு கொண்டு உருவாக்குறாங்க. இதான் வந்து கடற்கொள்ளையர்கள் தோன்றியதற்கு முக்கியமான காரணம். ஒன்ஸ் வந்து இந்த ப்ரைவேட்டீர்ஸாக இருந்து கொள்ளையடிக்கிறவங்க அப்புறம் வளர்ந்து அவங்களுக்குன்னு ஒரு பொசிஷன் வந்த பிறகு அவங்க வந்து எந்த நாடு ஆத்தரைசேஷன் கொடுத்துச்சோ அந்த நாட்டு கப்பல்களே வந்து கொள்ளையடிக்கிறது. அப்புறம் அவங்கள போய் வந்து நேவி கைது பண்ணுறது, தூக்கில் போடுறது, இப்படி வந்து நடக்குது. கிட்டத்தட்ட 16ஆம் நூற்றாண்டுலேருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை இந்த கடற்கொள்ளையர்கள் வந்து செல்வாக்கோடு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஓகே.
அதில் குறிப்பாக வந்து 17ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு இந்த ரெண்டு நூற்றாண்டுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய காலம் வந்து அவங்களுடைய ஒரு கோல்டன் ஏஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுதான் கடற்கொள்ளையர்கள் உருவாவதற்கான வந்து பின்னணி.
ஓகே.
ரெண்டாவது, இந்த உலகம் முழுவதும் காலனிய நாடுகள் உருவாக்குறாங்க இல்லையா, இப்போ அங்கே போய் சண்டை போடுறதுக்கும் அங்கே போய் குடியேறுவதற்கும் யூரோப்பில் இருந்து யூகேல இருந்து வந்து இந்த மாதிரி வந்து விளிம்பு நிலை மக்களை வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. அவங்க வந்து அங்கே வந்து ஒரு சாதா கிரிமினலாக இருப்பாங்க, வேலை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ நீ ஒரு புதிய இடத்துல போய் பொழைச்சிக்கோ அப்போ இங்கே கடலில் வந்து சாகச பயணம் செய்து அந்தந்த கண்டங்களில் இறங்கி இப்போ ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு மூலமாக இந்தியாவுக்கு வந்தவங்கெல்லாம் யார் ஆரம்பத்துலன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து வேலை வெட்டி இல்லாமல் தான் இங்கே வந்து வராங்க.
ஓகே.
இப்படி தான் இந்த காலனி ஆட்சி வந்து உருவாகுது. இப்போ இந்த கடற்கொள்ளையர்கள் வந்து பீக்கில் இருந்தபோது கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 பெருங்கடல்களில் வந்து அவங்களுடைய ஆதிக்கம் வந்து இருந்ததுன்னு சொல்லலாம்.
ஓகே.
பசிபிக்கு, அட்லாண்டிக்கு, இந்திய பெருங்கடல், ஒரு கடல் விடாமல் அவங்களுடைய ஆதிக்கம் என்பது வந்து இருந்தது.
இதனால வந்து மீனவர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படலைங்களா?
மீனவர்களுடைய அவங்களுடைய ரேடியஸ்ன்றது கடல்ல இருந்து ஒரு 5-10 கிலோமீட்டர் தானே.
ஓகே.
இப்போ இருப்பது போல் விசைப்படகுகள் வந்து நீங்கள் போய் கடலுக்குள்ளே ஒரு 15-20 நாள் தங்கி ஆழ்கடலில் பிடித்துட்டு வரக்கூடிய சூழல் வந்து அப்போ இல்லை.
ஓகே.
அப்போ வந்து ஐஸ் கிடையாது.
ஓகே.
நீங்கள் வந்து இதில் தான் போகணும், நம்ம வந்து துடுப்பு போட்டு தான் போகணும்.
ம்.
பாய்மரம் வச்சுருந்தீங்கன்னா கூட ஒரு சின்ன 2-3 கட்டையை கட்டிட்டு ஒரு சின்ன பாய்மரம் வச்சுட்டு தான் வந்து போவாங்க.
ஓகே.
அப்போ மீனவர்கள் என்பது அந்தந்த நாட்டினுடைய கரையிலேருந்து ஒரு 5-10 கிலோமீட்டருக்கு போயிட்டு வந்து வந்துடுவாங்க.
ஓகே. அப்ப கடல் கொள்ளையர்களோட எல்லை வந்து வேற.
இல்லை, அவங்க வந்து பெருங்கடல்களில் பயணம் செய்கிறாங்க.
Okay, fine.
ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடற்கொள்ளையர் என்ன செய்கிறாருன்னா, கரீபியன் கடல் வந்து எங்கே இருக்குது, அங்கேருந்து தென்னாப்பிரிக்காவினுடைய நன்னம்பிக்கை முனையை சுற்றி வந்து இந்தியாவுக்கு பக்கத்தில் வரக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனி கப்பல்களை கொள்ளையடித்துட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்து அவர் நேராக வந்து அட்லாண்டிக் கடலில் இருக்கக்கூடிய கரீபியன் கடலுக்கு வந்து போகிறார்.
ம். ம். ஓகே.
எப்படிலாம் அது வந்து நடந்திருக்கு. அப்போ இவங்க வந்து கண்டம் விட்டு கண்டம் போவாங்க. முக்கியமாக எங்கே வந்து வர்த்தகம் அதிகமாக நடக்குதோ அந்த கப்பல்களை தான் இவர்கள் வந்து குறிவைப்பாங்க.
ம். ம்.
அப்போ இந்த கடற்கொள்ளையர்களை பற்றி நிறைய கட்டுக்கதைகள் வந்து உருவாகுது.
ம்.
அது நீங்கள் pirates ஆஃப் கரீபியன் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஆமா, ஆமா.
ஒருத்தர் தோளில் வந்து கிளி இருக்கும், அந்த பார்பசா தோளில் வந்து ஒரு குரங்கு இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
jack sparrow பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திரமானவராக இருப்பார், ஆனால் மற்றவங்கள வந்து காமெடி பண்ணுவார், நல்லவராக இருப்பார்.
ஆ. ம். ம்.
ஆனால் உண்மையில் கடற்கொள்ளையர்கள்லாம் அப்படிப்பட்டவங்கள்லாம் வந்து கிடையாது, இரக்கமற்றவர்கள்.
ம்.
அதே போல் அன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்தினுடைய நேவிகளும் இரக்கமற்று தான் இருந்துச்சு.
ஓகே. இரக்கமற்றவர்கள்னு சொல்றீங்க. எந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்காங்க?
எந்த அளவு கொடூரமாக இருந்திருக்கிறான்னா, கொலை என்பது வந்து சர்வசாதாரணமாக இருக்கும். ஒரு கப்பல் வந்து சரணடையலைன்னா மொத்தமாக தீ வச்சு கொளுத்திடுவாங்க.
ஓகே. ஓகே.
கொளுத்திட்டு அங்கே இருக்கிறவங்க இறந்து போயிடுவாங்க. அது மாதிரி வந்து அரசாங்கங்கள் இவங்களை பிடிச்சாங்கன்னா தலையை வெட்டி தலையை வந்து தேம்ஸ் நதி பாலத்தில் தொங்க விடுறது, அதில் தூக்கில் போட்டு வந்து கூண்டில் கட்டி தேம்ஸ் நதியில் வந்து தொங்க விடுறது. அப்போ அந்த இதுலேயே வருமே pirates ஆஃப் கரீபியன் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே jack sparrow வந்து அவருடைய அந்த இதில் படகுல போகும்போது தொங்க விட்டு தூக்கில் தொங்கக்கூடிய எலும்பு கூடுகளை பார்த்து வந்து வணக்கம் சல்யூட் வச்சுட்டு போவார் இல்லையா?
ம். ம். ஆமா. தொங்க விட்டு. ஆமா.
அப்போ அந்த மாதிரி ரெண்டு பேருமே வந்து போட்டி போட்டுக்கொண்டு செய்வாங்க.
ஓகே.
இந்த ஜெனரல் history of pirates அப்படின்னு 1724 பிரிட்டனை சேர்ந்த கேப்டன் சார்லஸ் ஜான்சன் வந்து ஒரு புக் வந்து எழுதுகிறார்.
ம். ஓகே.
அந்த புத்தகத்திலலாம் முதன் முதலாக வந்து கடற்கொள்ளையர்களை பற்றிய தகவல்கள் வந்து வருது.
ம்.
அது உலகம் முழுவதும் அதிகம் வந்து விற்பனையாகுது.
ஓகே.
அதில் சில இது உண்மை, சில இது வந்து கற்பனை.
ஓ!
இப்போ இந்த மத்திய காலத்தில் வந்து கடற்கொள்ளையர்கள் தோன்றுவதற்கு முன்னாடி பண்டைய காலம் இருக்கு இல்லையா, அதான் நான் சொல்கிறது கிரேக்கர்கள், துருக்கியர்கள், பினிசியர்கள், அரேபியர்கள் அப்பவும் வந்து இருந்திருக்காங்க.
ம்.
ஆனால் அப்போ வந்து ஒரு சின்ன லெவலில் தான் வந்து இருந்தாங்க.
ஓகே.
இப்போ இந்த வேகமாக போகக்கூடிய அந்த பாய்மர கப்பல்கள் அப்புறம் உலகம் முழுவதும் வந்து கடல் வழித்தடங்கள் கண்டுபிடித்த பிறகு தான் இது வந்து அதிகரிக்குது. இதில் வந்து ஒரு டாப் 10 ஒரு கடற்கொள்ளையர்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பிளாக் பியர்ட் அப்படின்றவர், அவருடைய பேர் வந்து எட்வர்டு தச்.
ஓகே.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் பிளாக் பியர்டுனா நீண்ட தாடி வந்து இருக்கும், பார்க்கவே வந்து பயங்கரமாக வந்து இருப்பார்.
ம். ம். ம்.
இங்கிலாந்தை வந்து சேர்ந்தவர்.
ஓகே.
ஆரம்பத்துடைய இங்கிலாந்தினுடைய பிரைவேட்டியர், அதாவது ஆத்தரைஸ்டு பைரேட்டாக வந்து அவர் வந்து என்ட்ரி ஆகிறாரு.
ம். ம்.
இவர் மொத்த கடற்கொள்ளையர்கள்லேயே ரொம்ப ஃபேமஸானவர் இவர் தான்.
ஓகே.
இவர் வந்து கரீபியன் கடல் முழுக்க வந்து ஆதிக்கம் பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட 1650லேருந்து 1720 வரைக்கும் இவருடைய பேர் வந்து அங்கே பிரபலம்.
அதாவது திரைப்படத்துல jack sparrow மாதிரி ரியல் இதுல வந்து இவரு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இவர் பேரை கேட்டாலே வந்து பலரும் வந்து பயப்படுவாங்க.
Okay, okay.
இவர் கப்பல் வருதுனாலே வர்த்தக கப்பல்கள் வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. அப்போ வந்து துப்பாக்கிலாம் வந்து புழக்கத்துக்கு வந்து வந்துருச்சு.
ஓகே.
இவர் கிட்டத்தட்ட அவர் இருந்த காலங்களில் வந்து பல கப்பல்களை வந்து கொள்ளையடிச்சிருக்கார்.
ம்.
ஆரம்பத்தில் இங்கிலாந்தினுடைய பிரைவேட்டியராக இருந்தாலும் பின்னாடி வந்து பிரிட்டன் வந்து இவர் தலைக்கு வந்து விலை வைக்குது.
ஓகே.
கடைசியில் 1718 வந்து நார்த் கரோலினா பக்கத்தில் வந்து பிரிட்டிஷ் கடற்படை வந்து இவரை வந்து சுட்டு கொல்லுது.
ம்.
இவர் ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் கரீபியனில் மட்டும் கடற்கொள்ளையர்கள் வந்து இல்லை, இங்கே சைனாலேயும் வந்து கடற்கொள்ளையர்கள் வந்து இருந்திருக்காங்க.
ஓகே. ஓகே.
சைனா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜப்பான் இருக்குது, சைனா இருக்குது, அப்புறம் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் இருக்குது.
ம்.
அப்போ இங்கே இங்கிலாந்து பிரான்ஸினுடைய வர்த்தகம் வந்து சைனாவுக்கும் வந்து போகுது.
ம்.
அப்போ சைனாலேயும் வந்து கடற்கொள்ளையர்கள் வந்து இருக்கிறாங்க. அதில் ஃபேமஸானது வந்து ஒரு பெண்.
ஓகே.
ஆமாம், ஒரு பெண் கடற்கொள்ளையர். அவங்க பேர் வந்து சிங் ஷீக்.
Okay, okay.
அவங்க வந்து நீங்கள் இந்த pirates ஆஃப் கரீபியன் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து கடற்கொள்ளையர்கள் மாநாடு வந்து நடக்கும்.
ம். ம். ம்.
அந்த நடத்துல வந்து சைனா சார்பில் வந்து ஒரு பெண் கடற்கொள்ளையர்கள் வந்து வருவாங்க.
ஒரு பெண்.
அந்த பாத்திரம் என்பது உண்மை. அப்போ அவங்க வந்து ரொம்ப பீக்கில் இருந்தபோது அவங்களுடைய கண்ட்ரோலில் மட்டும் 1800 கப்பல்களும் 80,000 கொள்ளையர்களும் வந்து அவங்க கண்ட்ரோலில், அவங்க நெட்வொர்க்கில் வந்து இருந்திருக்கிறாங்க.
ம். ம். ஓகே. ம்.
இவங்க வந்து 1775 வந்து குவாங்டாங் மாநிலத்தில் வந்து பிறக்கிறாங்க.
ம்.
அப்போ பக்கத்தில் இருக்கிற அந்த கண்டோனிஸ் துறைமுகம் இருக்கு இல்லையா, அது வந்து கடற்கொள்ளையர்கள் வந்து போகிற இடம்.
ம்.
அங்கே விலை மாதர்கள்லாம் இருப்பாங்க. இந்த சிங்ஷிக்குமே ஆரம்பத்தில் வந்து விலை மாதராக தான் வந்து இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து கடற்கொள்ளையன் ஜெங்கி அப்படின்றவரை வந்து காதல் வயப்பட்டு அவரை வந்து திருமணம் செய்கிறார்.
ம்.
அந்த ஜெங்கி காலத்தில் வந்து அவர்கிட்ட வந்து 200 கப்பல்கள் வந்து இருக்குது.
ஓகே.
அப்புறம் இவங்க வந்து சேர்ந்துடுறாங்க. சேர்ந்த பிறகு அந்த ஜெங்கி வந்து 42வது வயசில் வந்து இறந்து போகிறார்.
ம்.
இறக்குறதுக்கு முன்னாடி சியுங் போ அப்படின்னு ஒரு மகனை வந்து தத்தெடுக்கிறாங்க.
ம்.
அந்த மகனையே இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. யார்?
ஓகே.
சிங்ஷி.
ஓகே.
கல்யாணம் பண்ணப்போ அவர் வந்து ஒரு மீனவ இளைஞர், அவரோட சேர்ந்துக்கிட்டு வந்து இந்த தொழிலை வந்து பண்ணுறாங்க.
ம்.
அப்போ தென் சீன கடலை வந்து கட்டுப்படுத்துறது, பிரிட்டிஷ் பிரெஞ்சு கப்பல்கள் வந்து கொள்ளையடிக்கிறது, இது மாதிரி வந்து அப்போது வந்து ஒரு ஆங்கிலேயர் ரிச்சர்ட் கிளாஸ்பூல் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சிங்சியோட கடற்படையில் வந்து கடற்கொள்ளையர் படையில் வந்து கிட்டத்தட்ட 80,000 பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு அவரே வந்து அதுக்கு வந்து தரவுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்போ இவங்க வந்து இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருந்ததுனால பல வர்த்தக கப்பல்களை வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அப்போ இவங்களை வந்து பிரிட்டிஷ் வந்து பல முறை வந்து போர் தொடுக்க முயற்சி பண்ணுது, தோல்வி அடைகிறாங்க.
ஓகே.
போர்ச்சுகீசியர்கள் முயற்சி பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து தோல்வி.
ம்.
அப்புறம் வந்து சைனா அரசரும் வந்து அவங்கள வந்து வெல்வதற்கு படை அனுப்புகிறாரு, தோல்வி.
ம்.
இப்படிலாம் நடந்த பிறகு ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு பல அட்டம்ப்ட்டுக்கு பிறகு தான் அவங்க வந்து தோல்வி அடைகிறாங்க.
சார், இப்போ குறுக்கீட்டுக்கு மன்னிக்கவும். ஆனா வந்து இப்போ கடல் கொள்ளையர்கள் வந்து ஒரு கப்பல்ல இருந்து கொள்ளையடிக்கிறாங்கன்னா, அப்போ அந்த கப்பல்ல வரக்கூடிய பொருள்லாம் வந்து ரொம்ப விலை மதிப்பு உள்ளதா இருக்கும். அப்போ அதுல பாதுகாப்புக்கு வந்து நிறைய வந்து ராணுவ படை இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல. அவங்க கிட்ட இருக்கிற மிஷின்ஸ்லாம் விட இவங்க கிட்ட அவ்வளோ பயங்கரமான வெப்பன்ஸ்லாம் இருக்குங்க.
இல்லை, வர்த்தக கப்பல்களில் இராணுவ வீரர்கள் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்களா?
இப்போவுமே நீங்கள் வந்து கார்கோ ஷிப் வருது இல்லையா, அதுலலாம் வந்து ஆர்ம்டு ஸ்குவாடு வந்து அல்லது செக்யூரிட்டி வந்து எதுவும் இருக்க மாட்டாங்க.
ஆமா. அப்போ சேஃப்டிக்கு என்னதான் வச்சிருப்பாங்க?
ஏன்னா நீங்கள் சட்டப்படி வந்து ஒரு வர்த்தக கப்பலில் வந்து நீங்கள் ஆயுதங்கள் வந்து வைத்துக்கொள்ளக்கூடாது.
<coughs> ஓகே.
நீங்கள் ஆயுதங்கள் எங்கே இருக்குன்னா அந்தந்த நாட்டினுடைய நேவி அவங்க கப்பல்களில் மட்டும்தான் வந்து ஆயுதங்கள் இருக்கும்.
ஓகே.
அந்த கப்பல் வந்து ஒரு செக்யூரிட்டிக்காக வந்து கூட வரலாமே தவிர வர்த்தக கப்பல்கள் அதை வைத்துக்கொள்வது சாத்தியம் இல்லை.
ஆ. Okay, okay.
ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு நேவி கப்பல் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து நூற்றுக்கணக்கான வீரர்கள் இருப்பாங்க, பீரங்கி இருக்கும்.
ம்.
அந்த படத்திலே பார்க்குறீங்க இல்லையா, pirates ஆஃப் கரீபியன்லேயே.
ம். ம். ஆமா. ஆமா.
அப்போ அது சண்டை போடுவதற்கான ஃபுல் செட்டப்போட வந்து அவங்க இருப்பாங்க. வர்த்தக கப்பல்களுக்கு அந்த அளவு நீங்கள் ஆள் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து பொருட்களை கொண்டு போகிறதா சிப்பாய்களை கொண்டு போகிறதா அப்படின்ற மாதிரி வந்து ஆயிரும்.
ஓகே.
அதனால் வர்த்தக கப்பல்கள் வந்து கடற்கொள்ளையர்களுடைய சுலபமான இலக்காக வந்து இருப்பதில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே. Okay, okay.
அப்போ இந்த சிங்ஷி வந்து அதன் பிறகு வந்து சரண்டர் ஆகி ஒரு பொது மன்னிப்பு கொடுத்து அதுக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட 69வது வயசில் அவங்க வந்து மரணம் அடைகிறாங்க.
ம்.
அப்போ ஒரு பெண் கடற்கொள்ளையர் என்ற முறையில் வந்து இவங்க வந்து ஃபேமஸ்.
நம்ம நேயர்களுக்காக சிறப்பா பேசணும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.